மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து தமிழக அரசியல் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகளாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் குறிப்பாக தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைமை இன்றைக்கு அவர்களுக்கு உருவாகி இருக்கிறது. இதை நீதிமன்றங்களே சுட்டிக்காட்டி தம்முடைய வருத்தத்தை அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கையில் அவர்களுடைய கடனை கூட தள்ளுபடி செய்ய முடியாத நிலையில அந்த அறிவிப்பு இடம்பெறாதது உள்ளபடியே வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அரசியல் கட்சிகள் நிதி பெறுவதில் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரப்போவோம் போகிறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதையும் நான் வரவேற்கிறேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக மத்திய நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரையில் மாற்றமும் ஏமாற்றமும் கலந்திருக்கக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கிறது.
பொருளாதார வளர்ச்சி குறைவை கணக்கில் எடுத்துக்கொண்டு பட்ஜெட் ஆலோசனைகள் என்பது சமர்ப்பிக்கப்படவில்லை. குறிப்பாக பிஸ்கல் டெபிசிட், நிதி பற்றாக்குறையை குறைக்க வேண்டும், நிதி பற்றாக்குறை அதிகமாவதை அனுமதிக்க முடியாது என்ற ஒரு கொள்கை நோக்கத்தோடு பட்ஜெட் என்பது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி ஒரு சதவீதம் குன்றக்கூடிய பின்னணியில் நிதி செலவை பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகப்படுத்தினால்தான் வளர்ச்சி ஏற்படும். ஆனால் அதிக நிதி செலவை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு பின்னணியில் நிதி செலவை குறைப்பது, நிதி பற்றாக்குறை குறைப்பது என்ற பெயரால் நிதி செலவை அரசினுடைய பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் குறைப்பது என்பது பொருளாதார வளர்ச்சி ஊக்குவிக்காது. மேலும் வளர்ச்சி என்பது கடுமையான பாதிப்புக்குள்ளாகும் என்பதுதான் எங்களுடைய மதிப்பீடு.
ஓட்டு கேட்கிற முறை இருக்கிறதே தவிர விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதாக இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. அதே போல் நாடு முழுவதும் இருக்கிற விவசாய தொழிலாளர்களுக்கு விவசாயம் பொய்த்து பருவமழை பொய்த்த காரணம் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயத்துறையில் ஏராளமாக எந்திரங்கள் புகுத்தப்பட்ட நிலையில் கிராமப்புற அடித்தட்டு மக்களான விவசாய தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை.
இந்த பட்ஜெட்டில் வரவேற்கத்தக்க செய்திகளாக நான் கருதுவது, பொருளாதார குற்றவாளிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஊழலை ஒழிப்பதற்கு இது ஒரு வகையில் பயன்படும்.
அரசியல் கட்சிகளுக்கு இருபதாயிரம் வரை நன்கொடை கொடுக்கலாம் ரொக்கமாக என்று இருந்தது. இப்போ ரெண்டாயிரம் ஆக்கிட்டாங்க. இனி எல்லாம் செக் மூலம் தான் கொடுக்க முடியும். அதுவும் ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒன்று. அதுவும் ஊழலை ஒழிப்பதற்கான ஒன்று.
இந்த பட்ஜெட்டிலேயே மிக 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 முக்கியமானது செக் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு செக் வைத்திருப்பது தான். வெளிப்படையாக நீங்கள் நன்கொடைகள் பெற்றுக்கொள்ளலாம், பின்கொடைகள் பெற முடியாது. நேரடியாக பெற்றுக்கொள்ள, அவர் சொன்னது மாதிரி அந்த நன்கொடைகளின் நிறமே மாறிவிட்டது. ஆக இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை, பொதுமக்களுக்கு ஆரோக்கியமான சூழ்நிலை. அரசியல் கட்சிகள் என்றால் யார் யார் நிறுவனங்களுக்காகவோ லாபகரமாக செய்துவிட்டு அவர்களிடமிருந்து லாபத்தை நன்கொடைகள் மூலமாக பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்ற சூழ்நிலை எல்லாம் இன்று சாமானிய மக்களுக்கு அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கப்படும் நன்கொடைகளை சீரமைத்ததன் மூலம் சாமானிய மக்களுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன்.
வருமான வரி உச்சவரம்பு ஐந்து லட்சம் வரை விலக்குவார்கள் என்று நினைத்தோம், ஏமாற்றம் அளிக்கிறது. இதை இந்தியாவிலே பெரும்பான்மையான மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இரண்டரை லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் வரை பத்து விழுக்காட்டிலிருந்து ஐந்து விழுக்காட்டாக குறைத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஏமாற்றம் அளிக்கிறது. காரணம், அடுத்த விழுக்காடு, அடுத்த ஐந்திலிருந்து பத்து விழுக்காடு பார்த்தீங்கன்னா இருபது விழுக்காடு வருமானம் வரி கட்ட வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இதில் ஐந்து விழுக்காடு, அடுத்தது இருபது விழுக்காடு ஸ்லாப் பற்றாக்குறை. இது ஒரு பெரிய ஒரு கேப் இருக்கிறது. இதில் அரசியல் கட்சிகளுக்கான சீர் திருத்தங்கள் எல்லாம் அதை முழுமையாக நாங்கள் வரவேற்கின்றோம். ஒட்டுமொத்தத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு மிக்ஸ்டு பேக்குன்னு சொல்லலாம்.